கரெக்டான நிறைய பேசக்கூடாது ஏன்னா ஒளிப்பதிவாளர்கள் ஒளியை மட்டும்தான் பார்க்க வேண்டும் காத்திருத்தல் தான் அவங்களுடைய வேலை இப்போ எப்போ அந்த படம் வரப்போகுது நமக்கு தெரியாது அந்த காத்திருத்தல் டைம் தான் அவங்க வாழ்க்கை பேசுவது அவங்க வாழ்க்கை அல்ல நினைக்கிறானே இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேருக்கு நெருக்கமானவர்கள் அவங்க அவங்க பேசுறது நான் பேசினா மாதிரி தான் வச்சுருக்கேங்க இல்லவே நீ எனக்கு இப்போ தான் தெரியும் அவரை அவரை பற்றி ரவி எனக்கு நிறைய சொன்னார் என் வாழ்க்கையில் பிடிப்பு கொடுத்த ஒரே விஷயம் ஒரு கேமரா போட்டி தான் எனக்கு தாத்தா எனக்கு கொடுத்த ஒரு கேமரா போட்டி தான் என் வாழ்க்கையே மாற்றிச்சு எதிலுமே படிப்பு இல்லாத ஒரு வேறு ஒரு வழியில் சென்று கொண்டிருக்கும் பொழுது அப்பா அம்மாவுக்கு தான் வரையும் பெரிய போல் போட்டுருக்கேன் அந்த காலகட்டத்தில் வந்து தற்செயாத என் தாத்தா கொடுத்த ஒரு கேமரா அது எல்லாமே கேமரா வழியாக பார்க்கும் பொழுது எனக்கு முதல் முறையாக ஒரு எனக்குள்ள ஒரு அமைதி கிடைச்சிது ஏன்னா டிஸ்டர்ப் சைல்டு எப்படி எங்கள் அம்மா என்னை ஹேண்டில் பண்ணாங்கன்றது பெரிய விஷயம் அது ஒரு ரெண்டு மூணு இடத்துல நான் சொல்லியிருக்கேன் சைல்டு ஆரோக்கியமான எங்கள் பெரியம் ரைட்டர் சசுவி ராமநாதன் அவனுக்கு ஒன்றும் எல்லாம் வருவான் வருவான்ற நம்பிக்கை கொடுத்ததுனால தான் எங்கள் அம்மா எனக்கு நிறைய பல விஷயத்துக்கு ஊக்கம் கொடுத்துருக்காங்க எங்கள் அப்பாவும் அது குறைந்தவர்கள் காரணம் எல்லாம் படிக்கும்போது நான் மட்டும் படிக்கலைன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு அது எனக்கு புரியுது ஆனால் படிப்பு வரவே நான் என்ன பண்ண முடியும் எப்போது அந்த கேமரா போட்டி என் கையில் வந்ததோ அன்று முதல் என் வாழ்க்கை மொத்தமாக மாறியது அதுக்கப்புறம் நான் திரும்பி பார்க்கவே இல்லை ஏன்னா ஸ்கூல்லேயோ காலேஜோ நான் படித்ததே கிடையாது திரைப்பட கொள்கை போனப்போ தான் நான் படித்தேன் பயங்கரமாக படிக்க ஆரம்பித்தேன் ஏன்னா அப்போ தான் எனக்கு உலகமே புரிய ஆரம்பிச்சதெல்லாம் இருக்காது ஒன்றுமே தெரியாதே இருந்தது காரணம் வந்து அந்த கேமரா மூலமாக தான் எனக்கு பெரிய உத்வேகம் வந்து அந்த மாற்றம் மிகப்பெரிய மாற்றம் எனக்கு தெரிகிறது இந்த பையன் நான் இந்த பையலாம்னு கேட்குற அளவுக்கு இருந்தது ஃபோட்டோ எடுத்து பத்திரிக்கைக்கெலாம் அனுப்பும் போது பத்து ரூபா அஞ்சு ரூபா கிடைக்கும் காமன் அப்போ அது தேவையாக இருந்தது ப்ளஸ் எல்லாரும் என்ன ஒதுக்கிய பொழுது அதை பற்றி நான் என்றைக்குமே எனக்கு கவலைப்பட்டது கிடையாது எவ்வளோ என்னை ஒதுக்கினாலும் எனக்கும் அடையாளம் ஒரு நாள் வரும் நம்பிக்கை கிடையாது எனக்கு அது உள்ள கூட என்னன்னு தெரியல நான் பாட்டு நடந்து போய்கிட்டே இருந்தேன் ஐயோ நல்லா இருக்கேன் இந்த படம் யாராவது சொல்லும் போதுதான் என்ன நானே வந்து ஒரு நிமிஷத்தை பிடிப்ப வந்தது என் வாழ்க்கையில் அது ரொம்ப முக்கியம் ஏன் எதுவுமே இல்லாமல் ரோட்டு சுற்றி இருந்துட்டு குட்டிச்சவ உட்காந்து வரத போகிற பொண்ணுகள்லாம் பார்த்து அந்த காலகட்டத்துலேருந்து பெரும் மாற்றம் எனக்குள் ஏற்பட்டது அது ஒளிப்பதிவு நான் நடந்த விஷயம் ஆயிரக்கணக்கான போட்டோ எடுத்துட்டு அப்புறம் எழுத எழுதி கனியாழிக்கு ஒரு கதையை அவன் பார்த்தேன் இது என்னுடைய மீடியம் இது இல்லை நமக்கே நமக்கு அடையாளம் தெரியல புதுசாக வந்துட்டேன் எல்லாத்தையும் பிச்சு போட்டுட்டேன் சில்ப் போட்டோகிராஃபி மோசம் பிக்சர் போட்டோகிராஃபி போகும்போது திரைப்பட கல்லூரி தான் எனக்கு மிகப்பெரிய கோயிலாகப்பட்டது அந்த மண்ணுக்கு தான் அந்த பலம் இருக்கு என்னை மொத்தமாக மாற்றிக்கிறது திரைப்பட கல்லூரி எப்பவும் சொல்றாங்க திரைப்பட கல்லூரியில் வரவங்க ஏன் அந்த இவ்வளோ சிறப்பாக இருக்காங்கன்னா அது ஏன் தெரியல அந்த மண்ணுக்கு உள்ள அப்படின்னு திரைப்பட கல்லூரி என் நிறைய பேர் கேட்பாங்க யார் அழகுணும் எல்லாரும் அழகு அப்படின்வேன் பார்க்கும் கோணம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்வேன் ஏன்னா அழகுன்னு சொல்லி இதுதான் அழகு இதான் அழகு நான் அரிசி ஆகிட்டான் அழகு நான் ஒத்துக்க மாட்டேன் அதை டிஸ்டர்ப் பண்ணும் அந்த அழகு அழகை நான் தேடணும் எங்கேயாவது போய் அந்த தேடல் இருக்கிட்டே இருக்குது அந்த தேடல் ரொம்ப முக்கியம் இப்போ நான் ஒரு வருஷம் நான் படம் பண்ணேன்னா கூட கொஞ்சம் லாய்டு நான் வந்து ரொம்ப படம் பண்ணுறேன் வேறு விஷயம் எப்போவுமே பண்ணி தெரிஞ்ச தொகையை கஷ்ட வரைக்கும் பண்ணணும்ன்றதுதான் எல்லாருக்கும் ஆசை தான் நான் விதிக்கல பண்ணுவேன் நிச்சயமாக ஆனால் நடுவ சின்ன கேப் வந்தால் கூட ரொம்ப ரெஸ்ட் நான் காலம் திருப்பி அந்த கேமரா பின்னாடி போனால் தான் எனக்கு அமைதியாக வரும் அது இங்கேருந்து வருதுன்னு தெரியல எனக்கு அந்த அமையத்தை தான் நான் போய்கொண்டிருக்கிறேன் நீங்களும் நான் தேடி வாழ்க்கை தொடருங்கள் வணக்கம் நன்றி